ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. என்னப்பா இது, ஒரு வழியாக சண்டை வந்து பயங்கரமாக வந்து வீடை ஒரு நாள் குமைச்சிட்டாங்க. ஆனால் இது நல்ல விஷயம் என்னன்னா, திவ்யாவுடைய அந்த கண்ட்ரோல் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ திவ்யா லுக்ஸ் ப்ராமிசிங் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ஆனால் எனக்கு ஒரு டெம்ப்ளேட் தான் தெரில. நாங்கள் எபிசோடை பார்த்துட்டு வந்திருக்கோம், நாங்கள் எபிசோடை பார்த்துட்டு வந்திருக்கோம், நாங்கள் எபிசோடை பார்த்துட்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி இவங்க சில கருத்துக்கள் சொல்வது அப்படிங்கிறது கொஞ்சம் அநாகரிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்வதியை அட்டாக் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பண்ணலாம், தப்பு கிடையாது. பட் அவங்க ஒருத்தவங்க தான் அட்டாக் அப்படிங்கிறது வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஸோ இன்னும் துஷார் இருக்கான், அப்புறம் வந்து அரோரா இருக்கா, அப்புறம் கமருதீன் கூட நீங்கள் அட்டாக் பண்ணலாம். ஆனால் எதையுமே அட்டாக் பண்ணாமல் full and full focus பாரு மேலே வைக்கிறது அப்படிங்கிறது இந்த கேமோட டைமென்ஷனை மாற்ற மாட்டீங்களா? அட்லீஸ்ட் ஒயில்டு கார்டு வந்தாலும் ஒரு நியூவான டைமென்ஷன் போகுங்கிறதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அதுவும் பாரு அப்படிங்கிறப்ப நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் லைக் தட்டிக்கோங்க. நீங்கள் பார்க்குற வியூஸ்லாம் நல்லா இருக்குது, நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. பட் ஒரு லைக்கை தட்டினீங்கன்னா இன்னும் நல்லா வந்து நமக்கு போகும் அப்படின்றதுனால அதை நான் கேட்குறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேறு லெவலில் திவ்யா கணேஷ் அவங்க வீட்டை வந்து வழி நடத்துனாங்க. அது மட்டும் இல்லாமல் குரூப்பிசம் எல்லாத்தையும் வந்து துண்டு துண்டாக சிதறடிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கனி கேங்கு, அப்புறம் வம்பு கேங்கு யாருமே வந்து ஒன்றா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. Because splitting செமையாக இருந்தது, இந்த கண்ட்ரோலிங் the house செமையாக இருக்குது. யாரையும் பேச உள்ள பாரு கத்துற ஒரு எக்ஸ்ட்ரீம் கத்துறப்ப அமுக்கி கத்தக்கூடாது கத்தக்கூடாது, நான் மட்டும் தான் கத்துவேன், ஏன்னா நீங்கள் கத்துறீங்க அதுக்காக கத்துறேன் அப்படின்ற மாதிரி போல்டாக சொன்னவங்க செம. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னா, ஒயில்டு கார்டு அப்படிங்கிறப்ப நாங்கள் வானத்துலேருந்து வந்தோம், நாங்கள் எபிசோட்ஸ் பார்த்துட்டு வந்தோம், நாங்கள் பூமியை பொழந்துட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் வந்து நீங்கள் காட்டுறீங்கல்ல, அதுதான் எனக்கு வந்து சென்ஸ்லெஸ்ஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Paru is the only target அப்படின்ற மாதிரி வந்து கொண்டு வரீங்க. ஏன்னா பாரு தான் இந்த வீட்டோடைய அமைதியை கலைக்கிறாங்க அப்படிங்கிறது நான் ஒத்துக்கிறேன், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா கற்று கத்துன்னு கத்துறது எல்லாமே வந்து அப்படி தான் இருக்காங்க. ஸோ அவங்களை அட்டாக் பண்ணுறது வந்து தப்பு கிடையாது. ஆனால் the game Paru wise housemates அப்படின்ற மாதிரி போகுது, அது போகக்கூடாது. அப்படி ஆனால் அந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ புல்லிங் இல்லை. வேற மாதிரி நீங்கள் கோணத்தை மாற்றுங்க. You can attack either Tushar attack பண்ணலாம், இல்லை you can either attack Viana or something. ஏன்னா வியானா தெளிவாக சொல்கிறாங்க, அந்த மாதிரி வந்து இங்கே எல்லாருக்கும் பேசுறதுக்கு உரிமை இருக்குது, நீங்கள் மட்டும் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி. அதுக்கு ஓகே, பட் நான் வாயை மூட தான் சொன்னேன், இப்படி நான் வைக்க சொல்லலை, ஏன்னா நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கவுண்டர் நல்லா இருந்தது. அடுத்து நம்ம பார்வதி கிட்ட பேசும் பொழுது, பார்வதி ஏற்கனவே திங்கு திங்குன்னு ஆடுற ஒருத்தர் தெரியுமில்ல, பயங்கரமாக ஆடுவாங்க. அப்போ அவங்க கிட்ட நீங்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப அவங்க சொல்கிறாங்க, இல்லை நான் அப்படி தான் பேசுவேன்றாங்க. அப்போ அமைதியாயிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், பாரு அமைதியாக இருக்காங்கன்ட்டு. ஏன்னா ஒயில்டு கார்டில் வர்றாங்க, இன்னொரு பக்கம் சேதுபதி சொல்லிட்டு போனார், காட்டு கற்று கத்துறீங்க கேட்க மாட்டேங்குது. ஆனால் உங்களை பற்றி எனக்கு வெளியே தெரியும், நீங்கள் பார்த்துட்டு வந்திருக்கேன் பார்வதி, உங்களை நீங்கள் எப்படி எவ்வளோ இது பண்ணியிருக்கீங்கன்னு தெரியும் எங்களுக்கு அப்படின்னு சொன்னோன்னே பார்வதிக்கு வந்து திருப்பி திருப்பி ஏன் இதை ஆரம்பிக்கிறீங்க, எந்திரிச்சு என் பர்சனலை பற்றி பேசக்கூடாது, கமருதீன் அப்புறம் பார்வதி பற்றி நீங்கள் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டம் ஆட்டுறாங்க. அது ஆட்டும் போது ரொம்ப டர்ட்டி ஆயிடுது. அதாவது அந்த சைடு வந்து வந்து பார்த்தீங்கன்னா Prajin எந்திரிச்சிடறாப்புல. ஏன்னா இவ்வளோ நேரம் சும்மா தான் இருந்தான் Prajin, சரி நம்ம அவன் பங்குக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு Prajin எந்திரிச்சு அங்கேருந்து வந்து ரைஸ் ஆகி வராப்புல. வேணாம் பார்வதி அப்படின்றார். இப்போ என்ன நான் பேசுவேங்க, என்ன இது எனக்குடைய பர்சனல் வந்து நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னா திவ்யா ஆரம்பிக்கிறாங்க. இல்லை நீ தான் பர்சனலை பற்றி கேட்ட, நான் எங்கே கேட்டேன், நீ தான் கேட்ட, நீ ஒவ்வொன்றா கேட்டதுனா நான் சொன்னேன். சரி அதுக்காக அதை வந்து ப்ரொலாங் பண்ணக்கூடாது, அதோட நீங்கள் சொல்லிட்டீங்க முடிஞ்சுச்சு. அங்கேருந்து பார்த்துட்டு வந்தேன், இங்கேருந்து பார்த்துட்டு வந்தேன் ஏங்க அப்படின்னு சொல்லி திவாகரன் சப்போர்ட் வராரு. ஏன் இந்த வார்த்தைலாம் பேசாதீங்க, எதுக்கு நீங்கள் பேசுறீங்க, அதெல்லாம் இனிமேல் பேசக்கூடாது அப்படின்றாரு. உடனே நம்ம Prajin வந்து எந்திரிச்சு என்ன பேசக்கூடாது அதுதான் பேசுவாங்க அவங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற எந்திரிச்சு ரொம்ப ஒரு அடிக்க வர்ற மாதிரி பார்வதி உன்னை பற்றி நான் பேசினா கிழிஞ்சிரும் அப்படின்றான். அது என்ன வார்த்தை கிழிஞ்சிரும், நீ யார் முத அந்த வார்த்தை வர்றதுக்கு? அப்படி என்ன பார்வதியும் கமருதீன் பண்ணிட்டாங்க. சரி பார்வதி கிழிஞ்சிரும், அப்போ கமருதீனுக்கு கிளியாதா? இப்போ கமருதீன் என்ன வாய் சூப்பு வந்திருக்கானா இல்லை விரல் சூப்பு வந்து நேற்று அவனுடைய லைஃப்பை பற்றி அவ்வளோ அக்கறப்பட்ட உனக்கு இன்னைக்கு என்ன முழுசா பேசினா கிழிஞ்சிரும் ரெண்டு பேருக்கும் சொல்ல வேண்டியதானே, பார்வதியும் கமருதீன் கிழிஞ்சிரும் சொல்ல வேண்டியதானே? எனக்கு இங்கே தான் மாற்று கருத்து. அப்போ வைல்டு கார்டெல்லாம் வந்துடுறப்ப அமித் தான் கொஞ்சம் கன்சோல் பண்ணுறாரு எல்லாத்தையும். திவ்யா கணேஷ் வந்து இப்படி என்ன அப்படின்றாங்க. ஒரு பக்கம் அமித் வந்து எல்லாத்தையும் ஸ்டால் பண்ணி நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா எப்பயுமே ரொம்ப கச கச கசன்னு சண்டை வந்துடும் வீட்டில், ஒரு பெரிய பிரச்சனையாக கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு போகும். ஆனால் இந்த வட்டம் அமித் இருக்கிறதுனால 7 அடி மனுஷன் எங்கே இருந்தாலும் தனியாக தெரியுறான், 10 பேர் இருந்தாலும் அமித் தனியாக தெரியுறான், மண்டை அப்படி இருக்கு ஹைட்டா, என்னப்பா அப்படின்றாப்புல. ஸோ அந்த மாதிரி அவர்கிட்ட அந்த ஹேண்ட்லிங் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ப்ளஸ் கோஆர்டினேட்டிங் ஸ்கில்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அதில் வந்து சொல்கிறாங்க, நான் இனிமேல் பேச மாட்டேன்ப்பா விடுப்பா அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. அதோட கமருதீனும் பார்வதியும் முடிஞ்சு இருக்காரு. ஆனால் இது இவ்வளோ பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. கமருதீன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஏயா இந்த மாதிரி இடத்துல நீ ஸ்கோர் பண்ணி இறங்கி பண்ணுவேன்னு பார்த்தா அந்த இடத்துல நீ மிச்சர் சாப்பிட்டு இருந்தனா அப்படின்னு எப்படி எனக்கு புரியல. இறங்கி அடிப்பான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தா உட்காந்து அந்த இடத்துல வந்து ஆக்சுவலா பார்வதி நீ பேசுற பார்வதி எனக்கா நீ சப்போர்ட் பண்ற, எதுக்கு இப்படி பண்ற பார்வதி, அது பண்ணாத பார்வதி அப்படின்னு பேச தெரிஞ்ச கமருதீனுக்கு தைரியம் இருந்தால் திராணி இருந்தால் ஏன் திவ்யா கணேஷ் நீங்க எபிசோட் பாக்குறீங்க, இது பண்றீங்க, இந்த பர்சனல் எடுக்கிறீங்க, எடுக்காதீங்க. ஏன்னா எப்ப பார்த்தாலும் பார்வதி உன்னை பத்தி எங்களுக்கு தெரியும், நீ என்ன பண்ணீங்க தெரியும், நான் உன்னை பாதி தான் சொல்லியிருக்கேன், மீதி சொல்லியிருப்பேன், உனக்கு வெளியே தெரிஞ்சா கிழிஞ்சிரும் அப்படின்றான். அதெல்லாம் வந்து தப்பா தெரியலையா? அது எவ்வளோ கேவலமா இருக்கு, கேடுகெடுத்தனமா இருக்கு, எச்சத்தனமா இருக்கு. So Prajin control your words அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கடுத்து எல்லாம் கொஞ்சம் கன்சோல் பண்ணிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் பார்வதி புலம்புறாங்க உலகம் போல, என்ன பேசக்கூடாது நான் என்னை பற்றி சரி பேச பார்த்தா என் முன்னாடியே நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கானுங்க. எனக்கு காண்டா தான் இருக்குது. அதனால சொல்லிட்டேன், நானும் தப்பு பண்ண மாதிரி உலக கொத்தமா அது ஏதோ பேசிட்டோம், ஓகே அந்த தப்பு நானும் பண்ணியிருக்கேங்கிறத ஒத்துக்கிறேன், இதுக்கு மேலே என்ன அப்படின்ற மாதிரி திவாகர் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் வேல்யூபிளாக இருந்துச்சு. அடுத்து இந்த பாய்ஸ் குரூப் இருந்தாங்க பார்த்தீங்களா, ஒரு சேலையை இப்படி எடுத்து, பாய்ஸ் குரூப்பு இதான் சேலைன்னு வச்சுக்கோங்க, இப்படி எடுத்து இப்படி கட்டிக்கோங்கடா, இப்படி கட்டிக்கிட்டு அப்படியே பொண்ணு மாதிரி வாங்க. விக்கல் விக்ரம், நீங்கள் ஒன்று சொல்லுங்க, நீங்கள் தலைன்னு கூப்பிட்டீங்கன்னா நான் வந்து அப்படி ஓடி வருவேன். வடிவேல் காமெடி, தலை தலை சொம்பு அடிக்கிறான். இன்னொரு பக்கம் எஃப்ஜே பொண்ணாய் மாறிட்டான். திவ்யா, உங்களுக்கு இனிமேல் நான் கரெக்டாக இருப்பேன், இந்த வீடு கரெக்டாக நீங்கள் பண்ணீங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க, சபரி கிளாப் பண்ணுங்க, சூப்பராக பண்ணிட்டாங்க திவ்யா, கோயிலுக்காருக்கு ஒரு கிளாப் அப்படின்ற மாதிரி எல்லாருமே போய் ஓகே சார், சரி சார், மேடம் திவ்யா மேடம் சாப்பிட்டீங்களா மேடம், தூங்குனீங்களா மேடம், எபிசோட்ஸ் பார்த்துருக்காங்க, ஐயோ எபிசோட்ஸ் பார்த்துருக்கு, எபிசோட்ஸ் தெய்வம் தெய்வம் தெய்வம், எபிசோட்ஸ் பார்த்த தெய்வம், எப்படி எபிசோட்ஸ் பார்த்த தெய்வம் சூப்பராக பார்த்துட்டாங்க, எபிசோட் பார்த்துட்டாங்க, எபிசோட் அமித்து பிரஜன்லாம் சார் ஓகே சார், சரி bro, okay bro, bro okay bro, சரி ப்ரோ, வலிக்குதா ப்ரோ உங்களுக்கு, ஏதாவது கால் அமைக்கிடுவா ப்ரோ, இல்லை கை அமைக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த லூசு பயலுக்கு பண்ணுறது அப்படிங்கிறது. ஏன்னா அவன் வெளியே எபிசோட் பார்த்துட்டாங்களாம், இவங்களை போய் தரக்குறையாக பேசுகிறாங்கன்ட்டு இவங்க வந்து போய் அப்படியே சேர்ந்துட்டாங்க. இப்போ எஃப்ஜேலாம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கேங்கு, திவ்யா என்ன சொன்னாலும் வந்து தீ கூட குளிப்பான், தீ குளிப்பான் எஃப்ஜே. இந்த மாதிரி கேடு கேட்டவனா நம்ம வந்து தூக்காமல் இருக்கும். இந்த வாரம் எஃப்ஜே நாமினேஷன் வந்தானா தூக்கி முதலாக தூக்கி போடணும். ஏன்னா அவனுக்கு சொந்த அறிவு கிடையாது, சுய அறிவு கிடையாது, எந்த அறிவும் கிடையாது, பொது அறிவும் கிடையாது. சும்மா எதுக்கு எடுத்தாலும் பிக் பாஸ் வந்து அவனை எச்சு துப்பு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி கத்துறது மட்டும்தான் அந்த மூதேவிக்கு வேலை. மற்றபடி வேறு எதுவுமே எனக்கு தெரிஞ்சு லாய்க்கு இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ பார்வதி அடிங்க, கையை கழுவிட்டு அடிங்க அப்படின்ற மாதிரி பார்வதியை மட்டும் அடிக்காதீங்க, சுற்றி இருக்க அனைவர் மேலேயும் கை வைங்க. கோயிலுக்காடு உடைய மவுசுக்கும் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்களும் அதே Paru aversion game, Paru target game அப்படின்றத தயவு செஞ்சு ஆடாதீங்க. மற்றபடி Divya Ganesh looks promising, Amit Bhargav looks promising அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஒத்து போச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you guys.